ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பழனி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சண்முகம் வீட்டில் வந்து எல்லாருமே நல்லபடியாக பொங்கலை வந்து கொண்டாடி முடிச்சிடுறாங்க. அதே டைம் அறிவழகனும் வீட்டுக்கு வராங்க. ஸோ அறிவழகனும் சேர்ந்து நல்லபடியாக பொங்கலை கொண்டாடிடுறாங்க. இது வந்து வெங்கடேஷுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பொங்கலை முன்னிட்டு உரி அடிக்கிற போட்டி வந்து நடக்க போகுது அப்படின்னு கோவிலிருந்து பேப்பரில் ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பரிசு வந்து நம்ம சண்முகம் தான் கொடுக்க போகிறாங்க. பரிசு என்னன்னா அஞ்சு பவுன் நகை. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் நம்ம சவுந்தரபாண்டியன் கோவிலுக்கு வர சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா இதான் அக்கா நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இதில் வச்சு அந்த இசக்கி கதையை நம்ம முடிக்கணுங்கிற மாதிரி வழமை போல சவுந்தரபாண்டி ரொம்ப கேவலமாக திட்டம் போடுறாங்க. என்னெல்லாம் சொல்கிற? ஆமாக்கா நான் ஒருத்தனை வர சொல்லியிருக்கேன், அவன் உரி அடிக்கிறதுல மட்டும் இல்லை மற்றவங்களை அடிக்கிறதுலையும் ரொம்ப கில்லாடி அப்படின்னதும் அந்த நபர் வராங்க. இங்கே பாரு, இப்போ கோவிலுக்கு ஒருத்தி வருவா, அவ என்னோட மருமக தான், என் பையனோட பொண்டாட்டி. எப்படியாச்சும் நீ உரி அடிக்கிறதுக்கு பதிலாக ஓங்கி அவளோட மண்டையில அடிச்சேன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துலயே அவ கதை முடிச்சிரும். அப்படி மட்டும் அவ கதையை நீ முடிச்ச உனக்கு நான் நீ என்ன கேட்டாலும் அவ்வளோ பணம் அள்ளி கொடுக்குறேன் அப்படின்னதும் சரிங்கய்யா சொல்லிட்டீங்களே கண்டிப்பாக பண்ணிட்டுறேன், சரி இங்கே பாரு இப்போதைக்கு இந்தா இந்த அட்வான்ஸை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கொஞ்சம் பணத்தை வந்து அந்த ஆள்கிட்ட கொடுத்ததும் அந்த ஆளும் அந்த பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. மறந்துடாதுல கோவிலில் வந்து பாரு நான் யாரு எவ என்னன்னு காமிக்கிறேன் அப்படின்னுட்டு சவுந்தரபாண்டியோட குடும்பமும் எங்கால நம்ம சண்முகத்தோட ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேராக கோவிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நல்லபடியாக வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ நம்ம சண்முகத்தோட குடும்பம் வந்துடுறாங்க. இந்த பக்கம் சவுந்தரபாண்டி நம்ம இசக்கி வந்து அடிக்க சொன்னாங்க இல்லையா அந்த ஆள், அந்த ஆளை வந்து கூப்பிட்டு அங்கே பாருல கழுத்துல பெரிய அட்டியெல்லாம் போட்டிருக்காளே அவ தான் இசக்கி, அவ தலையில தான் நீ ஓங்கி அடிக்கணும், நீ உரி அடிக்கிறியோ இல்லையோ அவ தலையில ஒரே ஒரு போடு போட்டுன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துலயே அவ கதை முடிச்சிரும். அப்படி மட்டும் முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி உனக்கு நிறைய பணம் கொடுக்குறேன் சரியா அப்படின்னதும் சரிங்கய்யா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இதை வந்து நம்ம சண்முகம் வந்து நோட் பண்றாங்க. என்ன மாமனாரே அடுத்த திட்டம் போடுறியா, இந்த சண்முகம் யாருன்னு தெரிஞ்சோ என்கிட்ட அடி வாங்கி அடி வாங்கி ரோசம் இல்லாம அடுத்தடுத்து திட்டம் போடுறல இருக்கு, இன்னைக்கு உன் திட்டத்தை உனக்கு எதிராக நான் திருப்புற மவனே அப்படின்னுட்டு சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி சரியா போடல அப்படின்னும் போதோ நம்ம சண்முகம் வீட்டுல இருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து கதிரை வந்து போடுறாங்க. இதை பார்த்து நம்ம சண்முகத்தோட அப்பா ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன இங்கே பாருங்க, இந்த போட்டியில் நாம எல்லாரும் பங்கு பெற்றோம், ஸோ எனக்கு நிகராக உங்கள் குடும்பம் உட்கார்ந்தா தானே எனக்கும் பெருமையாக இருக்கும், அதனால தான் இல்லை உட்காருங்க அப்படின்னு சண்முகம் குடும்பத்தார சொன்னதும் இல்லையே இவன் இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை, கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகத்தோட அப்பா வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நல்லபடியாக வந்து அந்த ஆளுக்கு வந்து கண்ணெல்லாம் வந்து கட்டுறதுக்கு தயாராகிறாங்க. இன்னொரு பக்கம் சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக சண்முகம் வந்து அதில் யாரையும் உட்காரவே விட மாட்டாங்க. ஏன்னா அப்படி உட்கார்ந்தா மட்டும்தான் அந்த அடிக்கிறவன் சரியா இசக்கியோட தலையை பார்த்து அடிப்பான். இதனால கண்டிப்பாக நம்ம சண்முகம் வந்து உட்கார வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சவுந்தரபாண்டி வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க, இல்லை உட்காருங்க அப்படின்னு. அப்போ நம்ம சண்முகம் வந்து கண்டிப்பாக ஒரு திட்டத்தோட அவங்களும் சரி அதான் மாமனார் அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருக்காரு, உட்காருங்க, பிறகு நாம அவருக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி போயிடும் அப்படின்னதும் உடனே எல்லாருமே அந்த சேர்ல வந்து உட்காடுறாங்க. இந்த பக்கம் அந்த உரி அடிக்கிறவனுக்கு வந்து நேரா கண்ணெல்லாம் வந்து கட்டிவிட்டு கையில வந்து ஒரு கம்பை வந்து கொடுக்குறாங்க. அவனும் நேரா நம்ம இசக்கியை வந்து குறிப்பாக்கான். இதோட இந்த ப்ரோமோ.